வணக்கம். செல்வகுமாரின் 2024 புயல்கள் ஆண்டு எப்படி, எங்கே? அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கும் இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 ஏப்ரல் 29 திங்கட்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. அதாவது ஒட்டுமொத்தம் உலகத்தை பார்க்கும் பொழுது அதிக வெப்பமான கடற்பகுதினா அது இந்திய கடற்பகுதி தான். அதுவும் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல், அதனை ஒட்டியுள்ள தெற்கு வங்கக்கடல் மற்றும் தெற்கு அரபிக்கடல், இதுதான் நம்பர் 1 உலகத்திலேயே வெப்பமான கடற்பகுதி. இதற்கு அடுத்த இடத்தை பிடித்திருப்பது தென்சீன கடற்பகுதி. பசிபிக் பெருங்கடலை பிலிப்பைன்ஸ் பக்கமும் அமெரிக்க பக்கமும் உயர்ந்திருந்தாலும் அமெரிக்க பக்கம் பரப்பில் குறைந்த பரப்பில் தான் அதிக வெப்பம் இருக்கு. ஆனால் பிலிப்பைன்ஸ் உள்ளிட்ட தென்சீன கடற்பகுதி உள்ளிட்ட பகுதிகள் எல்லாம் பரவலான வெப்பம். சுமத்ரா தீவை ஒட்டியிருக்கூடிய கடற்பகுதி எல்லாமே பரவலான வெப்பம் மிகுந்திருக்கிறது. 30-31 டிகிரி. அதுவும் இந்தியாவில், அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டை ஒட்டியுள்ள தமிழ்நாட்டையும் இலங்கையையும் இணைக்கக்கூடிய பாக் நீரிணைப்பு, பாக் ஜலசந்தியில கடல் நீரோட்டமே நுழைய முடியாத அந்த ஆழம் குறைந்த அந்த கடற்பரப்புல கடல் நீரோட வெப்பம் 32 டிகிரி செல்சியஸ். இதுதான் உலகத்திலேயே நம்பர் 1 இடம், 32 டிகிரி. 32 டிகிரி செல்சியஸ் நீரோட்டம் இருந்திருந்தால் அவரோடது கடத்திருக்கும், கடத்தாமல் அங்கேயே சேமிக்கப்பட்டிருக்கிறது 32. ஆனால் அருகே 31, கோடியக்கரை முனைக்கு கிழக்கே 31 டிகிரி. இலங்கை சுற்றுவட்டார கடற்பகுதி கடல் வெப்பம் தண்ணீர் வெப்பம்லாம் 31 டிகிரி. குமரி முனை 31 டிகிரி. அரபிக்கடல் 32ங்க. அரபிக்கடல்ல கேரள கடலோரம் 32 டிகிரி. அதாவது கேரளாவோட திருவனந்தபுரம் தொடங்கி கர்நாடகாவோட மங்களூர் வரைக்கும் உள்ள கேரள கடலோர, கர்நாடகாவின் தெற்கு கடலோர கரையோர பகுதி 32 டிகிரி. வங்கக்கடல் அரபிக்கடல் பெரும்பாலான பகுதிகள் 31, ஆங்காங்கே 30. ஒரே ஒரு இடம் மட்டும்தான் 28, 29. அது எங்கன்னா அரபிக்கடல்ல பாகிஸ்தானுக்கு மேற்கே, அதாவது ஓமன் வளைகுடாவை ஒட்டி உள்ள பகுதி, ஈரானோட தெற்கு பகுதி கடலோர பகுதி. இது மட்டும்தான் அரபிக்கடலில் வெப்பம் குறைவான பகுதி. பாக்கி எல்லாமே 30க்கு மேலே தான். பெரும்பாலான பகுதி 31. கேரள கடலோரம், தெற்கு கர்நாடக கடலோரம் 32. வங்கக்கடலிலே பாக் நீரிணைப்பு பகுதி 32. பாக்கி எல்லாம் 31. பெரும்பாலான இடங்கள் 31, ஆங்காங்கே 30.
ஆனால் அரபிக்கடல்ல பெரும்பாலான இடங்கள் 31, ஆங்காங்கே 30. வங்கக்கடல்ல பெரும்பாலான இடங்கள் 30, கொஞ்சம் ஒரு கால் பகுதிக்கு மேல் 31. இந்த நிலை காரணமாக தற்பொழுது கடல் அமைப்பு பார்த்தீங்கன்னா, இது வந்து கடல் அமைப்பை வைத்து பொறுத்து பெயர் சொல்லி பார்த்தோமானால் வெப்பநிலை வேறுபாடை வைத்து ஐஓடி மற்றும் எல்னினோ லானினோ என்று மாறுபட்ட ஒரு பெயருடன் அழைக்கிறோம். அதாவது குமரி முனையிலிருந்து ஆப்பிரிக்கா வரைக்கும் உள்ள கடற்பகுதி, அதாவது நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலோட அரபிக்கடலுக்கு தெற்கு புறம் உள்ள பகுதி வெப்பம் அதிகமாக இருந்தால், அதாவது இலங்கையிலிருந்து சுமத்ரா தீவு வரைக்கும் உள்ள கடற்பகுதியை விட இலங்கையிலிருந்து, அதாவது குமரி முனையிலிருந்து சோமாலியா வரைக்கும் உள்ள கடற்பகுதி அதிகமாக இருந்தால் அது பாசிட்டிவ் ஐஓடி. சில புள்ளிகள் தான் உயரமாக இருக்கு, ஆனால் இன்னும் கொஞ்சம் உயர்ந்து வங்கக்கடலோட தெற்கு புறம் இருக்கக்கூடிய நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் உயரப்போகிறது. ரெண்டுமே 31 தான் இருந்தாலும் 31 பாயிண்ட்ல இருக்கு. இருந்தாலும் ரெண்டு பக்கமும் சமம் என்று தான் சொல்ல வேண்டும். இருந்தாலும் அதை சமன் என்று சொல்ல முடியாது. சில புள்ளிகள் 1 டிகிரி வரைக்கும் சற்று உயரும் என்று எதிர்பார்க்கப்படுகிற காரணத்தினால ஜூலை வரைக்கும் பாசிட்டிவ் ஐஓடி தான் தொடரும். இருந்தாலும் வங்கக்கடல் ஒன்றும் சும்மா இல்லை, கடுமையான வெப்பம் தான் அதுவும். அடுத்தது பசிபிக் பெருங்கடலை பார்த்தீங்கன்னா, பசிபிக் பெருங்கடல்ல இப்போ வரைக்கும் எல்னினோ தான் இருக்கு, லானினோவுக்கு திரும்பி கொண்டிருக்கிறது. அதற்கு முன் நடுநிலையை ஏற்படுத்தும். நீரோட்டம் திரும்ப தொடங்கி இருக்கிறது. ஆக ஜூலை நடுநிலையாகவும் ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பரில் லானினா பக்கம் திரும்ப தொடங்கி வடகிழக்கு பருவமழை காலத்துக்கு முன்பே இறுதிக்கட்ட தென்மேற்கு பருவமழை காலம் லானினாவாகவும், அதாவது ஆசிய பக்கம் கடல் வெப்பம் உயர்ந்து, தென்சீன கடற்பகுதி கடல் வெப்பம் உயர்ந்து, தாய்லாந்து வளைகுடா வெப்பம் உயர்ந்து, அந்தமான் கடற்பகுதி மற்றும் அதற்கு தெற்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த வங்கக்கடலும் வங்கக்கடலுக்கு தெற்கு இருக்கக்கூடிய இந்திய பெருங்கடலும் வெப்பம் உயர்ந்து, வங்கக்கடலுக்கு தெற்க இருக்கக்கூடிய வெப்ப கடல் உயர்ந்தால் அது நெகட்டிவ் ஐஓடி, ஆசிய பக்கம் கடல் வெப்பம் உயர்ந்தால் அது லானினா. இரண்டும் ஒரே நேரத்தில் தென்மேற்கு பருவமழை காலத்தில் இறுதி கட்டத்தில் வடகிழக்கு பருவமழையின் ஒட்டுமொத்த நாட்களிலும் வடகிழக்கு பருவமழையோட அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த 3 மாதமும் இருக்கும். இதனால 2024 புயல்கள் ஆண்டாக இருக்கும். என்ன சார் புயல்கள் ஆண்டு? வெப்பம் அதிகமாக இருக்கிற காரணத்தினால பிக்கப் அதிகமாக இருக்கும், நிகழ்வுகள் ஸ்ட்ராங் ஆகும், தயாரிக்கும் இடம் தென்சீன கடற்பகுதியாக இருக்கும். அது பல நாடுகள் கடந்து வரும் பொழுது செயலிழந்தாலும் மீண்டும் பிக்கப் ஆகிறதுக்கு வங்கக்கடல் சாதகமாக இருக்கும். அதற்கு முன் அரபிக்கடலும் நிகழ்விற்கு சாதகமாக இருக்கு. இந்த ஆண்டு வங்கக்கடல், தென்சீனக்கடல் மற்றும் தாய்லாந்து வளைகுடா மேலும் அரபிக்கடலுக்கெல்லாம் நிகழ்வுகள் சாதகம் அமைப்பு இருக்கிறது. முதல் நிகழ்வாக மே மாதம் 10ஆம் தேதி வாக்கில் காற்று சுழற்சி ஒன்று சுமத்ரா தீவு அருகே உருவாகி 11 தேதிகளிலே அந்த காற்று சுழற்சி தாழ்வு நிலையாகி பிறகு 12ஆம் தேதி வாக்கிலே காற்றழுத்த தாழ்வு பகுதியாகி 13ஆம் தேதி வாக்கிலே நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாகி 14ஆம் தேதி வாக்கிலே புயலாகி 15ஆம் தேதி வாக்கிலே தீவிர புயலாகி மிக தீவிர புயல் வரைக்கும் தீவிரமடைந்து அது ஒடிசா, மேற்கு வங்கம் அல்லது வங்கதேசம். வங்கதேசத்திற்கு அதிக வாய்ப்பு, மேற்கு வங்கத்துக்கு கூடுதல் வாய்ப்பு, கொஞ்சம் குறைவான வாய்ப்பு, ஒடிசாவிற்கும் வாய்ப்பு, வடக்கு ஆந்திர பிரதேசத்துக்கு வாய்ப்பு, வடக்கு ஆந்திர பிரதேசத்துக்கு குறைவான வாய்ப்பு, ஒடிசாவிற்கு கூடுதல் வாய்ப்பு, அதை விட கூடுதல் வாய்ப்பு மேற்கு வங்கம், டாப் வாய்ப்பு வந்து வங்கதேசம். இப்படி தான் தெரிகிறது. பேர் வந்து REMAL. இந்த புயல் REMAL புயல் மே மாத 15 தேதியிலே உயிரோடு இருக்கும், உயிர் பெற்றுவிடும். அது பேசும் பொருளாக இருக்கும். தொலைக்காட்சிகளிலும் செய்தித்தாள்களிலும் பேசு பொருளாக ஊடகங்களில் ஊடுருவி கொண்டிருக்கூடிய பெயர் REMAL புயல். இதனால என்ன ஆகும் நமக்கு? பிளஸ்ஸா மைனஸா? புயல் நேரடி பாதிப்பு நிச்சயமா கிடையாது. நெருங்கி வந்தால் கொஞ்சம் மழைப்பொழிவை கொடுக்கும், அல்லது தாழ்வு நிலை உருவாகும் பொழுது இணைப்பு சுழற்சி ஏற்படுத்தினால் கொஞ்சம் மழைப்பொழிவை கொடுக்கும். அந்த நேரத்தில் தான் அதை பார்க்க முடியும். இப்பொழுது வரைக்கும் என்ன அந்த ஆய்வறிக்கை என்ன சொல்லுதுன்னா, இந்த REMAL புயல் மேற்கு காற்றை வங்கக்கடலோரம் வரைக்கும் ஈர்க்கும், வங்கக்கடலுக்குள் ஈர்க்கும். இதனால மேற்கு காற்று மேற்கே உருவாகக்கூடிய இடிமழை மேற்கு தொடர்ச்சி மலை கேரளாவிலே உருவாகக்கூடிய இடிமழை, கர்நாடகா மற்றும் கர்நாடக எல்லையோர பகுதியில் உருவாகக்கூடிய இடிமழை உள் மாவட்டங்களுக்கும் வங்க கடலோரத்துக்கும் வந்து எட்டி பிடித்து மழைப்பொழிவை கொடுக்கும் சாதகம். ஆக 8ஆம் தேதி வங்கக்கடலோரம் மழைப்பொழிவிற்கு சாதகம். 2ஆம் தேதி கர்நாடக கேரள எல்லையோரம் தொடங்கக்கூடிய மழை மாலை இரவிலே புழுக்கத்திற்கு பின், வெயிலுக்கு பின், அனலுக்கு பின், வியர்வைக்கு பின் கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய அந்த மழை மாலை இரவிலே உள்ளே வந்து நள்ளிரவு அதிகாலையிலே கடலோரம் வந்து 8ஆம் தேதிக்கு மேல் கொடுக்கக்கூடிய அதே வாய்ப்பு உறுதியாகிறது 15ஆம் தேதி வாக்கில். 8லிருந்து 16, 17 வரைக்கும் வங்கக்கடலோரம் வரைக்கும் எட்டி பிடிக்கும் மழைப்பொழிவு என்பதுதான். ஆனால் ஒதுக்கி ஒதுக்கி தான் கூடுதல் குறைவாக இருக்கும் அருகே அருகே என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஓகே, முதல் தொடக்கம் REMAL 2024 வலுவான நிகழ்வு ஆண்டு முதல் நிகழ்வு REMAL. அடுத்த நிகழ்வு எங்கே உருவாகும் பார்த்தீங்கன்னா காற்று சுழற்சி அடுத்த நிகழ்வு. அதாவது இலங்கை, மன்னார் வளைகுடா, குமரிக்கடல், தென் தமிழ்நாடு, கேரளா, அரபிக்கடல், அதனை ஒட்டியுள்ள மேற்கு கேரளா மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை மேற்கு மாவட்டங்கள் இடைப்பட்ட பகுதியில் காற்று சுழற்சி உருவாகி அந்த காற்று சுழற்சி இணைப்பு சுழற்சியாலேயோ அல்லது வெப்ப சலனத்துடன் இணைந்த மழைப்பொழிவையும் வரக்கூடிய மே மாத அந்த புயலுக்கு பிறகு, அதாவது மே மாத இறுதி 10, 12, 15 நாட்கள் நல்ல மழைப்பொழிவை தென் தமிழ்நாட்டிற்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் மேற்கு உள் மாவட்டங்களுக்கும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் உள் மாவட்டங்களுக்கும் கொடுக்கும். கேரளா, கர்நாடகா நம்பர் 1 இடத்தை பிடிக்கும். தெற்கு கேரளா அதை விட சிறப்பாக இருக்கும். பருவமழை தொடக்கும் பொழுது மே மாத இறுதி மழையும் தெற்கு கேரளா சிறப்பான மழைப்பொழிவை கொடுக்கும் தொடக்கம். ஆகவே தெற்கு கேரளாவிற்கும் மத்திய கேரளாவிற்கும் வடக்கு கேரளாவிற்கும் அடுத்தடுத்த இடத்தை பிடித்து, மேற்கு தொடர்ச்சி மலை அடுத்த இடத்தை பிடித்து, தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு மாவட்டங்கள் அடுத்த இடத்தை பிடித்து, உள் மாவட்டங்கள் அடுத்த இடத்தை பிடித்து, அடுத்த இடத்தை டெல்டா, டெல்டாவிற்கு வடக்கே உள்ள மாவட்டங்கள் என்று வடக்கே போக போக குறைவாக இருந்தாலும் நல்ல மழை தமிழ்நாட்டிற்கு மே இறுதி 10 நாள் நல்ல ஒரு 12 நாள் நல்ல மழை பொழிவு இருக்கிறது. இதனைத் தொடர்ந்து அதாவது மே இறுதி நாள் மே 31 அல்லது ஜூன் 1 அல்லது 2ஆம் தேதி தென்மேற்கு பருவமழையை தொடக்கக்கூடிய நிகழ்வு, அதாவது மே மாத 15 உருவாகக்கூடியது REMAL, ஜூன் மாதம் முதல் வாரத்தில் உருவாகக்கூடியது அஸ்னா, அரபிக்கடலிலே உருவாவது அஸ்னா, தென்மேற்கு பருவமழையை தொடக்குவது அஸ்னா. கண்டிப்பாக, ஏன்னா அரபிக்கடல் வெப்பம் 32 டிகிரி சும்மா விட்டுருமா? நிகழ்வு உருவானாலே அது பிக்கப்பு தான், சடன் பிக்கப்பு தான். கரை கடக்கும் இடத்துல காற்று பாதிப்புடன் மழைப்பொழிவை கொடுக்கும். கரை கடக்கும் இடம் பெரும்பாலும் குஜராத், மகாராஷ்டிராவின் வடக்கு பகுதி, சூரத் இந்த பகுதியில் இருக்கலாம். ஆனால் தென்மேற்கு பருவமழை தொடக்கக்கூடிய இடம் கேரளா, லட்சத்தீவு, லட்சத்தீவு கேரளா இடைப்பட்ட பகுதி. கேரளாவிற்கும் கர்நாடகாவிற்கும் தென்மேற்கு பருவமழை தொடக்கி அந்த நிகழ்வு தீவிரமடைந்து வலுவாகி குஜராத் மற்றும் வடக்கு மகாராஷ்டிரா பகுதி கடலோர பகுதியை கடக்கும். அது கடப்பதற்கு உருவாவதற்கு 1, 2ஆம் தேதினா நெருங்கி நகர்ந்து போய் சென்று செயலிழப்பதற்கு இமயமலை டெல்லி வரைக்கும் தாண்டி இமயமலை வரைக்கும், உத்தரகாண்ட் வரைக்கும், நேபாளம் வரைக்கும் போய் செயலிழக்கும். அதுக்கு ஒரு 15 நாள் எடுத்துக்கும். கேரளாவிலே தென்மேற்கு பருவமழையாக தொடங்கும். கர்நாடகாவிலே தென்மேற்கு பருவமழை முன்னெடுத்து செல்லும். பிறகு தென்மேற்கு பருவமழைக்கு முந்தைய கோடை மழை ப்ரீமோன்சன், அதாவது கோடை மழை, பருவமழைக்கு முந்தைய மழை பொழிவாக எடுத்து செல்லும் அந்த புயல் வட இந்தியாவிற்குள் சென்று இமயமலை வரைக்கும் சென்று செயலிழந்த பிறகு அடுத்த நிகழ்வு மீண்டும் லட்சத்தீவு பகுதிகளில் ஜூன் இறுதியில் உருவாகும். அது பேரு டானா.
அடுத்தடுத்த புயல்கள் மே மாதம் வங்கக்கடல், ஜூன் அரபிக்கடல், ஜூலை அரபிக்கடல். ஆகவே இப்படிப்பட்ட நிகழ்வுகள் அரபிக்கடல்ல ரெண்டும், வங்கக்கடல்ல ஒன்றும் ஜூலைக்குள் உருவாகி கோடை மழையையும் தென்மேற்கு பருவமழையும் தீவிரப்படுத்தும். ஜூலையில் உருவாகக்கூடிய அந்த டானா கர்நாடகா, வடக்கு கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிராவிற்கு அதிக மழைப்பொழிவை தரும். கடப்பது அங்கேயாக இருக்கும். பெரும்பாலும் உலக வானிலையாளர்கள் ஓமன் மற்றும் ஏமன் மற்றும் ஓமன் வளைகுடா பகுதி, ஈரான் பகுதியை நோக்கி கோடிட்டு காட்டியிருக்கிறார்கள் ஒரு நீண்டகால ஆய்வறிக்கையில். ஆனால் கடல் வெப்பம் இந்திய கடற்பகுதியில் அதிகமாக இருக்கிற காரணத்தினால பெரும்பாலும் உருவாக்கி நீரோட்டங்கள் இந்திய கடலோரம் தான் வலுவாக இருக்கிற காரணத்தினால பெரும்பாலும் ஜூன் ஜூலை நிகழ்வு இந்திய கடலோரத்திற்கு கோவா, மகாராஷ்டிரா, குஜராத் பகுதியை நோக்கி தான் வரும். ஜூலை நிகழ்வு கோவாவை மையமாக வைத்து, ஜூன் நிகழ்வு குஜராத், மகாராஷ்டிராவின் வடக்கு பகுதியை மையமாக வைத்து நகரும். ஆனால் பருவமழையை கேரளாவில் தொடக்கம். அது நெருங்கி வருவதை பொறுத்து மழை பொழிவோட கூடுதல் குறைவு தெரியும். ஆனால் வடக்கே தொடக்கம் நன்றாக இருக்கும். பிறகு ஜூலையில் மீண்டும் ஒரு தொடக்கம் போல் நன்றாக கொடுக்கும். குறிப்பிட்ட இடங்களில் கூடுதல் மழைப்பொழிவை கொடுக்கும். நிகழ்வு கரை கடக்கும் இடத்தில் அதிகமாக கொடுக்கும். இது ஜூன் ஜூலை. ஆகஸ்டில் என்னாகும்? ஆகஸ்டில் லானினா அமைப்பு உருவாகிடும். நடுநிலை அமைப்பு ஐஓடி இங்கே இருக்கும். அப்போ என்னாகும்? பசிபிக் பெருங்கடல் நிகழ்வு ஆகஸ்ட் செப்டம்பரிலே வங்கக்கடலுக்கு வரும். ஸ்ட்ராங் சிஸ்டம் வங்கக்கடலுக்கு வரும். அது புயல் என்ற பெயர் வைக்கப்படியாவிட்டாலும் காற்றழுத்த தாழ்வு மண்டலமா வங்கக்கடலுக்கு வரும். ஆந்திர பிரதேசம், ஒடிசாவிற்கு வரும். தென்மேற்கு பருவமழையை தீவிர செய்யும். செப்டம்பர்ல ஸ்ட்ராங் சிஸ்டம் பெயர் வைக்கக்கூடிய புயலும் இருக்கலாம், ஆழ்ந்த மண்டலமும் இருக்கலாம். கண்டிப்பாக தென்மேற்கு பருவமழை நிறைவடையும் பொழுது ஒரு பெயர் வைக்கக்கூடிய புயலாக இருக்கும். எல்லாமே தென்மேற்கு பருவமழை கொடுக்கக்கூடிய மாநிலங்களுக்கு தான் அந்த புயல் எல்லாமே. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வடகிழக்கு பருவமழை காலம்தான். வடகிழக்கு பருவமழை காலம் என்பது அக்டோபர் 20 ஜனவரி முதல் வாரம் வரைக்கும், டிசம்பர் இறுதி நாள் வரைக்கும். ஆக நவம்பர், டிசம்பர், அக்டோபர்ல ஒரு 10 நாள், ஒரு 60 ஒரு 70 நாள், 70 நாள் வடகிழக்கு பருவமழை காலம். அந்த நாட்களிலே நிகழ்வு பசிபிக் பெருங்கடல் லானினா அமைப்பு, இந்திய பெருங்கடல் அப்பொழுது நெகட்டிவ் ஐஓடி, வங்கக்கடல் வெப்பம் மிக கடுமையாக உயர்ந்திருக்கும். லானினா அமைப்பு காரணமாக ஆசிய பக்கம் கடுமையாக உயர்ந்திருக்கும். நிகழ்வுகள் தயாரிக்கும் இடமும் நிகழ்வுகள் தீவிரமடையும் இடமும் வெப்பம் மிகுந்திருக்கிற காரணத்தினால வடகிழக்கு பருவமழை காலத்தில் ஸ்ட்ராங் சிஸ்டம் உறுதி, உறுதி, உறுதி. ஸ்ட்ராங் சிஸ்டம் ஸ்ட்ராங்கான நிகழ்வு கொடுத்து ஸ்ட்ராங்காக மழை பொழிவு கொடுக்கும். கடலோரம் நிறைய எல்லா பெரும்பாலான மாவட்டங்களுக்கு ஸ்ட்ராங்கான மழை இருக்கும். உள்ளே சராசரிக்கு கூடுதல் மழை இருக்கும். ஆக நிகழ்வை பொறுத்து தான் இருக்கிறது. ஆக நிகழ்வு ஸ்ட்ராங், மழைப்பொழிவு கடக்கும் இடத்தில் ஸ்ட்ராங். கடப்பது எங்கே? ஒவ்வொரு நிகழ்வும் நெருங்கும் போது மட்டும் சொல்ல முடியும். நிகழ்வு மட்டும் உறுதியாகிவிட்டது. நிகழ்வு மே 15 உருவாகும் இடம் தென்கிழக்கு வங்கக்கடல், கடக்கும் இடம் வங்கதேசம், மேற்கு வங்கம் அல்லது வடக்கு ஒடிசா. ஜூன் அரபிக்கடல் டு குஜராத், ஜூலை அரபிக்கடலில் டு கோவா இருக்கும். அடுத்தடுத்த நிகழ்வு வங்கக்கடல். August, September, October, November, December எல்லாம் வங்கக்கடல். தென்மேற்கு பருவமழை காலத்தில் ஆந்திராவிற்கு வடக்கே, ஆந்திராவிற்கு வடக்கே. வடகிழக்கு பருவமழை காலத்தில் தான் அது தமிழ்நாடு. ஆகவே அதுவரை புயலச்சம் வேண்டாம். மழைப்பொழிவு அது சாதகமைப்பை ஏற்படுத்துமா என்பதை ஆய்வறிக்கை இருக்கிறது. ஆய்வு தொடர்கிறது. இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.